Palladam to Udumalai main road நியர்பைலங்க ஐம்பது சென்ட்டு தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புக்குளம்ங்கிற ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமிக்கு கூட்டு கிணறு சர்வீஸும் நம்மளுக்கு வந்துருங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது அடி ஐம்பது சென்ட்டுக்கு தார் ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. ரெண்டு சைடு ஃபென்ஸ் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, சின்ன முறையில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ரொம்ப சேஃப்டியான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட மொத்த ஏரியா ஐம்பது சென்ட்டுங்க. மொத்த விலை பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை வந்து ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. அதுக்கு முன்னாடி Saravanan real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்.